எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமையில ஸ்ரீஸ்துதியினுடைய எட்டாவது பாசுரத்தை நம்ம சேவிக்கலாம், அனுபவிக்கலாம். ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோமே சந்நிதத்தாம் சதாம் ஹிருதி. இன்னைக்கு எட்டாவது பாசுரத்தை சேவிக்கலாம். இது வரைக்கும் ஏழு பாசுரங்களை பார்க்காதவா அதெல்லாம் கொஞ்சம் போய் பார்த்துட்டு அந்த வீடியோ செஷனில் உங்களுடைய லைக் பட்டன், கமெண்ட்டு எல்லாம் போடுங்க. இன்னைக்கு எட்டாவதை பற்றி பார்க்கலாம். அஸ்யேசானா துவமசி ஜகதக சம்ஸ்ரயந்தி முகுந்தம் லக்ஷ்மி பத்மா ஜலதி தனயா விஷ்ணு பத்னி தரேதி யன்னாமானி ஸ்ருதி பரிபணாம் கேவ மாவார்த்தயந்தோ நாவார்த்தந்தே துரித பவன பிரேரிதே ஜன்ம சக்ரே. திருப்பி இன்னொரு தடவை இதை சேவிக்கிறேன் பாருங்க. அஸ்யேசானா துவமசி ஜகதஹ சம்ஸ்ரயந்தி முகுந்தம் லக்ஷ்மி பத்மா ஜலதி தனயா விஷ்ணு பத்னி தரேதி யன்னாமானி ஸ்ருதி பரிமணான்யேவ மாவர்த்தயந்தோ நாவர்த்தந்தே துரித பவன பிரேரிதே ஜன்மசக்ரே. அதாவது இந்த பாசுரத்துல என்ன சொல்லியிருக்கிறார் தேசிகர், இந்த ஜகத்துக்கே ஈஸ்வரியாக இருக்கிறாய். தொமசி ஜகத்தக, நீதான் இந்த ஜகத்துக்கே ஈஸ்வரியா இருக்கிறாய், நீ தான் லோக மாதாவாக இருக்கிறாய். சம்ஸ்ரயந்தி முகுந்தம், அந்த ஆஸ்ரயந்தி முகுந்தம், அந்த பகவானை ஆசிரயித்து கொண்டு இருக்கிறாய். முகுந்தம், முகுந்தத்துக்கு மூணா மோக்ஷம், கூணா பிருத்திவி, இந்த விண்ணுலகமான மோட்சத்தையும் பிருத்திவியான பூலகத்தையும் இருக்கிற அந்த பெருமானை அப்படியே ஆசிரியத்து கொண்டு இருக்கிறாய். லக்ஷ்மி பத்மா ஜலதி தனயா விஷ்ணு பத்னீந்தரேதி, அதாவது லக்ஷ்மி, லக்ஷ்மினா எல்லா செல்வங்களும் கொண்டவளாக இருக்கிறாய். பத்மா தாமரை மலரில் அமர்ந்து கொண்டு இருக்கிறாய். ஜலதி இந்த திருப்பாற்கடலில் விஷ்ணுவுடைய பத்தினியாக நீ இருக்கிறாய். என் நாமானி ஸ்ருதினா, உன்னுடைய பேரை திரும்ப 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 நாங்க சொல்றதால எங்களுடைய பாவங்கள் எல்லாம் எப்படி போனா காத்துல அகப்பட்ட தும்பு போல சின்ன ஒரு தூசி போல காத்துல ஒரு தூசி எப்படிலாம் ஆடுமோ அப்படியெல்லாம் உன்னுடைய பேரை நாங்க சொன்னா அந்த தும்பு காத்துல ஆடப்பட்ட தும்பு மாதிரி எங்கேயோ ஓடி போயிடுமா. பரிபனான் ஏவ மாவர்த்தயந்தோ நாவார்த்தந்தே துரித பவன பிரேரித்தே ஜன்ம சக்கரே. அதாவது இந்த ப பிறவியாக இந்த சக்கரத்துல திரும்ப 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 நாங்கள் வந்துட்டு இருக்கோம். ஆனா உன்னுடைய பா பேரை சொல்ல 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 இந்த பாவங்கள் எல்லாம் நீங்கி நாங்கள் எப்பவும் வைகுண்ட வாசியா எப்பவும் உன் கூடவும் ஸ்ரீமான் உன் கூட இருக்கலாம் நாங்கள், அதாவது ஸ்ரீதேவியாக உன் கூட நாங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மறுபிறவி கிடையாது அப்படின்றத இந்த ஸ்லோகத்தை படிச்சா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுவும் தாயாருடைய பேரை சொல்ல சொல்ல அவளுடைய அனுகிரகம் இருக்க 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 நம்மளுடைய கடா அவளுடைய கடாட்சம் நம்ம பேரை படப்பட நம்ம திருவருள் பெற்று இன்புறுவோம். இதான் இந்த பாசுரத்தினுடைய அர்த்தம். நன்னா எல்லாரும் இதை சேவிங்க. சேவிக்க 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 சந்தோஷமும் கிடைக்கும், ஆத்துல நல்ல செல்வ வளமும் கிடைக்கும். மிக்க நன்றி. மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.